வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் தமது அரசு தொடர்ந்து செயல்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வர்த்தகர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகளுக்கான கோதுமை கையிருப்பு உச்சவரம்பை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு விரைவில் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டுவரப்படவுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நிகழ்ந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பாக காங்கிரஸ் கருத்து தெரிவிக்காதது ஏன் என்று பிஜேபி கேள்வி எழுப்பியுள்ளது. ஜிம்பாப்வேக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் தமது அரசு செயல்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று மக்களவைக் கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
विश्व का सबसे बड़ा चुनाव।
உலகத்தின் மிகப்பெரிய தேர்தல் மிகவும் அருமையான வகையினிலே, மிகவும் கௌரவமான முறையினிலே முழுமையடைவதென்பது இது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை அளிக்கும் விஷயம். நூற்றி நாற்பது கோடி நாட்டு மக்களுக்கு இது பெருமை அளிக்கும் விஷயம். தேர்தலிலே பங்கு பெற்றார்கள் இவர்கள். இந்த தேர்தலின் மகத்துவத்துக்கு மேலும் ஒரு காரணம் உண்டென்றால், நாட்டு விடுதலைக்கு பிறகு இரண்டாவது முறையாக ஒரு அரசாங்கத்திற்கு தொடர்ச்சியாக மூன்றாவது முறை சேவையாற்றுவதற்கு நாட்டு மக்கள் சந்தர்ப்பம் அளித்திருக்கிறார்கள். மேலும் இந்த சந்தர்ப்பம் அறுபது ஆண்டுகளுக்கும் பிறகு வந்திருக்கிறது. இதுவுமே கூட மிகவும் கௌரவம் தரும் ஒரு விஷயமாகும். நண்பர்களே, நம் நாட்டின் மக்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி செய்ய ஒரு அரசுக்கு விரும்பி இருக்கிறார்கள் என்றால் அவர்களின் நோக்கத்தை ஆதரிக்கிறார்கள் என்றே பொருள், அவர்களின் கொள்கைகளை ஆதரிக்கிறார்கள் என்றே பொருள், நாட்டு மக்களின் பால் அவர்களின் அர்ப்பணிப்பு உணர்வினை ஆதரிக்கிறார்கள் என்று பொருள். நான் இதன் பொருட்டு நாட்டு மக்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். கடந்த பத்தாண்டுகளிலே ஒரு பாரம்பரியத்தை நிலைநிறுத்த நாங்கள் தொடர்ந்து முயன்றிருக்கிறோம். நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், அரசாங்கத்தை நடத்த பெரும்பான்மை என்னவோ இருக்கிறது, ஆனால் தேசத்தை நிர்வாகம் செய்ய அனைவரின் சம்மதம் அவசியமாகிறது. அந்த வகையினிலே எங்களுடைய நிரந்தரமான முயற்சியானது ஒவ்வொருவரின் சம்மதத்தோடு கூடவே அனைவரையும் எங்களோடு இணைத்துக் கொண்டு பாரத அன்னைக்கு சேவையாற்றுவோம். நூற்றி நாற்பது கோடி நாட்டு மக்களுடைய ஆசை அபிலாஷைகளை நிறைவேற்றுவோம். நாங்கள் அனைவரையும் அரவணைத்து பயணிக்க விரும்புகிறோம். அனைவரையும் இணைத்துக் கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தின் மாட்சிமைக்குட்பட்டு தீர்மானங்களுக்கு வேகமளிக்கவே விரும்புகிறோம்.
இதனைத் தொடர்ந்து பதினெட்டாவது மக்களவையில் முதலாவது கூட்டத்தொடர் தொடங்கியது. புதிய உறுப்பினர்களுக்கு இடைக்கால பேரவைத் தலைவர் திரு பர்த்ருஹரி மஹ்தாப் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். மக்களவைத் தலைவருக்கான தேர்தல் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி உரையாற்றுகிறார்.
மேற்கு வங்க ரயில் விபத்து மற்றும் நீட் பிரச்சினை குறித்து மத்திய அரசு மௌனம் காப்பது ஏன் என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இப்பிரச்சினைகளை நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் என்றார். தமிழகத்தில் நிகழ்ந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பாக காங்கிரஸ் கருத்து தெரிவிக்காதது ஏன் என்று பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் இப்பிரச்சினையில் காங்கிரசின் நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இப்பிரச்சினை தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்ற தமிழகத்தை ஆளும் திமுக அரசிற்கு காங்கிரஸ் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் அக்கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவம் காரணமாக சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் திரு முத்துசாமியை முதலமைச்சர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் திரு ஜே பி நட்டா அக்கடிதத்தில் கோரியுள்ளார். பீகார் மாநிலத்தில் புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக இருபத்தி ஓராயிரம் காவல்துறை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில காவல்துறை உயரதிகாரி திரு பிரிகு ஸ்ரீனிவாசன் கூறியுள்ளார். பாட்னாவில் பத்திரிகை தகவல் அலுவலகம் ஏற்பாடு செய்திருந்த இது தொடர்பான பயிலரங்கில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். புதிய குற்றவியல் சட்டங்களையும் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்படுத்துவதற்கு பீகார் காவல்துறை தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சட்டங்கள் தொடர்பாக நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். காவல்துறையின் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கு இந்த மூன்று சட்டங்களும் உதவிடும் என்றும் திரு பிரிகு ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு விரைவில் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவை நடப்பு கூட்டத்தொடரில் தீர்மானம் கொண்டுவரப்படவுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று பேரவையில் இதனை தெரிவித்த அவர், இப்பிரச்சினையை எழுப்பிய பாமகவின் திரு கோகா மணி இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதை திரு அண்ணாமலை அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கோதுமை கையிருப்புக்கான உச்சவரம்பை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த உணவுத்துறை செயலர் திரு சஞ்சீவ் சோப்ரா, கோதுமை வர்த்தகத்தில் ஈடுபடும் மொத்தம் மற்றும் சில்லறை வியாபாரிகளுக்கு இந்த உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
வர்த்தகர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகளுக்கான கோதுமை கையிருப்பு உச்சவரம்பு மூன்றாயிரம் டன்னாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சில்லறை வியாபாரிகளை பொறுத்தவரை இது பத்து டன்னாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கிலும் பதுக்கலை தடுக்கும் நோக்கிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக திரு சஞ்சீவ் சோப்ரா கூறினார். புகையிலை பொருட்கள் பயன்பாட்டினால் ஏற்படும் தீமைகள் குறித்து கல்வி நிலையங்களில் தேசிய அளவிலான விழிப்புணர்வு இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதற்காக புகையிலை பயன்பாடற்ற கல்வி நிலையங்களுக்கான நெறிமுறைகளை சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது தொடர்பாக விழிப்புணர்வு இயக்கங்களை தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து மாநில அரசுகள் தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தென்கொரியாவில் லித்தியம் பேட்டரி உற்பத்தி தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபது பேர் உயிரிழந்தனர். ஹாசுங் பகுதியில் உள்ள தொழிற்சாலையில் இந்த விபத்து நேரிட்டதாகவும் இருபத்தி மூன்று பேரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். தீ விபத்து நேரிட்டபோது அறுபத்தி ஏழு பேர் பணியில் இருந்ததாகவும் அவர்கள் கூறினர். உற்பத்தி செய்யப்பட்ட பேட்டரியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே இந்த தீ விபத்திற்கு காரணம் என்று முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. புதுதில்லியில் எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த வானிலை ஆய்வு மையத்தின் விஞ்ஞானி திரு ஜனமணி, குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் கோவாவிற்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறினார். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதாகவும் திரு ஜனமணி தெரிவித்தார். விளையாட்டுச் செய்திகள். ஜிம்பாப்வேக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சுப்மன் கில் தலைமையிலான இந்த அணியில் பதினைந்து பேர் இடம்பெற்றுள்ளனர். ஜிம்பாப்வேயில் நடைபெறவுள்ள ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் முதலாவது ஆட்டம் அடுத்த மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. உலகக்கோப்பை பாரா வலுத்தூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அசோக் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜார்ஜியாவின் பிலிஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பத பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம், இரண்டு வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஜார்டனின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பத்தி ஆறு கிலோ எடைப்பிரிவில் தீபான்ஷி, ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் மஸ்கான், அறுபத்தி ஒரு கிலோ எடைப்பிரிவில் ராஜ்னிதா, அறுபத்தொன்பது கிலோ எடைப்பிரிவில் மான்சி லாத்தர் ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் சமர்த் கஜனன் மக்காவேவும் மகளிர் நாற்பது கிலோ எடைப்பிரிவில் ராஜ் பாலாவும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். இதர ஆடவர் பிரிவுகளில் ஆகாஷ், சச்சின்குமார், பிகாஷ் கச்சப், ரோனாக் மற்றும் துஷார் வெண்கலப் பதக்கம் வென்றனர். பிரான்சில் நடைபெற்ற பாரா வாள்வீச்சு போட்டியில் இந்தியாவின் ரகல்குமார் சேத்தி வெள்ளிப் பதக்கம் வென்றார்.
உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. செயின்ட் லூசியாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் தமது அரசு தொடர்ந்து செயல்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வர்த்தகர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகளுக்கான கோதுமை கையிருப்பு உச்சவரம்பை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு விரைவில் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நிகழ்ந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பாக காங்கிரஸ் கருத்து தெரிவிக்காதது ஏன் என்று பிஜேபி கேள்வி எழுப்பியுள்ளது. ஜிம்பாப்வேக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.